ஒருத்தருக்கு தொப்பை வருது அப்படின்னாக்கா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். தொப்பை வந்த பிறகு நம்ம எக்ஸசைஸ் பண்ணி அதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா அது ஆகவே ஆகாது. என்னன்னு கேட்டா ரொம்ப அதிகமா நம்ம தொப்பைக்கு எக்ஸசைஸ் கொடுக்கும்போது பேக் பெயின் வருதான் செய்யும். அதெல்லாட்டி தொப்பை கம்மியாகிறதுக்கு அதுக்கு நமக்கு எதுவும் பண்ண முடியாது. அதனால நமக்கு எப்படி இதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கும், நம்ம உடம்பு எதுவுமே அதிகமா ஒர்க் அவுட் எதுவும் பண்ணாம. இப்போ வந்து நம்ம பைக்கில் இல்லை கார்ல மேக்சிமம் நம்ம ட்ராவல் பண்ணுறோம், கொஞ்சம் தூரம் நம்ம நடக்கிறது கூட இல்லை. இதுதான் மெயினான ஒன்று, சோம்பேறித்தனம். ரெண்டு, ஸ்நாக்ஸு. எப்போவுமே வந்து நம்ம ஏதோ சாப்பிட்டுனே இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம டிவி பார்க்கும்போது, கம்ப்யூட்டர் பார்க்கும்போது, அந்த மாதிரி நம்ம சும்மா இருக்கும்போது ஏதோ ஸ்நாக்ஸு பொரியல்கள் நம்ம சாப்பிட்டுனே இருக்கோம். இதுவும் தொப்பை போடுறதுக்கு ரீசனான ஒன்று. இனி தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னா அதில் பியரு குடிக்கிறது வந்து தொப்பை போடுறதுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு ரீசன். அந்த மாதிரி நம்ம மைண்டு கஷ்டமா இருக்கு, மைண்டு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல நம்ம வேலை பார்க்கறது, இது வந்து ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கும் உடம்புல. இது கார்டிசோல் என்ற ஒரு ஹார்மோன் உடம்புல அதிகரிக்கிறது, கொழுப்பு அதிகரித்து தொப்பை போடுறதுக்கும் மெயினான ரீசன் ஒன்று. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ட பிறகு உடனடியாகவே தூங்குறது அதுவும் நல்லது கிடையாது. சாப்பிட்ட பிறகு இப்போ நைட் ஈவினிங் நம்ம ஒரு 7 o'clock சாப்பிடுறது அப்படின்னா நைட் ஒரு 9 o'clock 9:30 தூங்குறது தான் நல்லது. சாப்பிட்ட பிறகு உடனடியே தூங்குறதும் தொப்பை போடுறதுக்கு மெயினான ஒரு ரீசன். அந்த மாதிரி நம்ம ஒரு நாள் சாப்பிட்ற டைமே ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஒரு நாள் சாப்பிட்றது 1 o'clock, மறுநாள் சாப்பிட்றது 2 o'clock, மறுநாள் 3 o'clock, அந்த மாதிரி கிடையாது. எப்போ சாப்பிட்றதும் ஒரு கரெக்டான டைம். இப்போ 1 o'clock சாப்பிட்றதுனா 1 o'clock நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இது நம்ம வந்து என்ன ஆகும் கேட்டால் உடம்புல கொழுப்பு அதிகரிக்கிறதுக்கு ரீசனாக வரும். இதுவும் தொப்பை போடுறதுக்கு மெயினான ஒன்று. நைட்டு தூங்குற டைமை நம்ம கண்டிப்பாக தூங்கித்தான் ஆகணும். நம்ம அதிக டைம் வந்து தூக்கம் இல்லாமல் வேலை செய்யறது, இல்லை டிவி பார்த்துனே இருக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம ஹார்மோன் சேஞ்சஸ் வர்றதுக்கு ரீசனாக வரும். இதுவும் தொப்பை போடுறதுக்கு மெயினான ஒரு ரீசன். இந்த மாதிரி ஒரு சில வகைகள் நம்ம கரெக்டாக பார்த்தாலே நமக்கு தொப்பை போடுற பிரச்சனை ரெடி பண்ணிக்கலாம்.